திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் வாழும் கலை அமைப்பின் நிறுவனர் சுவாமி தரிசனம் செய்தார். நினைத்தாலே புக்தி தரும் திருத்தலம் திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் அமைந்துள்ள அருணாச்சலேஸ்வரர் கோயில் உலக புகழ் பெற்றது. இங்கு அருணாச்சலேஸ்வரர் வழிபட தினமும் ஏராளமான பக்தர்கள் வருவார்கள். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் சாமி தரிசனம் செய்ய வாழும் கலை அமைப்பின் நிறுவனர் ரவிசங்கர் குருஜி திருவண்ணாமலைக்கு வந்தார். அவர் கிரிவலப்பாதையில் உள்ள சங்கர மடத்தில் காஞ்சி காமக்கோடி பீடாதிபதி சங்கர விஜேந்திர சரஸ்வதி சுவாமிகளை சந்தித்து உரையாடினார். பின்பு திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயிலில் வாழும் கலை அமைப்பின் நிறுவனர் ரவிசங்கர் குருஜி சாமி தரிசனம் செய்ய வந்தார். அவருக்கு கோவில் சிவாச்சாரியர்கள் சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அவர் கோவிலில் உள்ள சம்பந்த விநாயகர், அருணாச்சலேஸ்வரர், உண்ணாமலை அம்மன் உள்ளிட்ட சுவாமி சன்னதிகளில் தரிசனம் செய்தார். தொடர்ந்து அவருக்கு பிரசாதங்கள் வழங்கப்பட்டது.